ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி அமைதியாக அமருங்கள் என்று சொன்ன கிராம மக்களுக்கு உருட்டு கட்டையால் அடி. வேடசந்தூர் அருகே உள்ள பூத்தாம்பட்டி ஏடி காலனியில் காளியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் போது பக்கத்து கிராமங்களை சேர்ந்த இளைஞர்கள் மேடையின் முன்பாக நின்று ஆட்டமாடி கூச்சலிட்டு கலாட்டா செய்துள்ளனர். இதனை உள்ளூர் பிரமுகர்கள் தட்டி கேட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த வெளியூர் இளைஞர்கள் உருட்டுக்கட்டைகளை எடுத்து வந்து கிராமத்தினரை கண்மூடித்தனமாக தாக்கினர். இதில் பாண்டியன் வயது 45, கருப்பணன் வயது 42, ரதீஷ்வர்மன் வயது 13, வேல்முருகன் வயது 45, லோகு வயது 23 ஆகியோர் படுகாயங்களுடன் வேடசந்தூர் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் 5 பேர் லேசான காயமடைந்து சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். தாக்குதலில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியல் செய்யப்போவதாக கிராம மக்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து பூத்தாம்பட்டியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். விடிய விடிய பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. கலாட்டா சம்பவத்தில் ஈடுபட்ட 9 பேரை வேடசந்தூர் போலீசார் தேடி வருகின்றனர்.